Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி மூணுல ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஏழு சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள கனசதுரத்தின் மீது ஓர் arai kolam படத்தில் உள்ளவாறு பொருந்தியுள்ளது. திண்மத்தின் puraparappu காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு கேட்டிருக்கிறது puraparappu, வெளியில் இருக்கிற பரப்பு. இதுக்கு நமக்கு கனசதுரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று, ரெண்டு, கீழே ஒரு பக்கம் மூன்று, இங்கே ஒரு பக்கம் நான்கு, அந்த பக்கம் ஐந்து. ஸோ ஐந்து சதுர பக்கங்களும் வந்து நமக்கு ஆட் ஆயிரும். ஸோ அந்த ஐந்து பக்கங்களின் பரப்பளவு வந்து A square plus A square plus A square plus A square plus A square. ஐந்து பக்கங்களுக்கும் பரப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆறாவது பக்கத்தில் நமக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஏ ஸ்கொயரில் ஒரு வட்டமான பரப்பளவை வந்து கழிக்கணும். ஸோ ஆறாவது பக்கம் ஏ ஸ்கொயரில் இருந்து எதை கழிக்கணும் அப்படின்னா வட்டத்தின் பரப்பளவை கழிக்கணும். இந்த வட்டம் வந்து அதில் மறைந்திருக்கும். ஸோ வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயரை கழிக்கணும். ப்ளஸ் இந்த அரைக்கோளத்தின் puraparappu, அரைக்கோளத்தின் puraparappu வந்து two pi r square. So இதுதான் நமக்கு தேவையான மொத்த puraparappu. அதாவது ஐந்து பக்கங்களும் சதுர பக்கங்கள் ஆட் ஆயிரும். அதுக்கான பரப்பளவு ஐந்து ஏ ஸ்கொயர்னு கிடச்சிரும். ஆறாவது பக்கத்தில் ஒரு வட்டத்தின் பரப்பளவு அதிலிருந்து கழிக்கணும். ஸோ ஆறாவது பக்கத்திலிருந்து அந்த பக்கத்திற்கான பரப்பளவு மைனஸ் பை ஆர் ஸ்கொயர். அடுத்து இந்த அரைக்கோளத்தின் puraparappu two pi r square. So இதுதான் நமக்கு தேவையான puraparappu. இதை எடுத்து எழுதி நம்ம மதிப்புகளை பிரதிடலாம். நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். திண்மத்தின் puraparappu ஈக்குவல் டு கனசதுரத்தின் ஐந்து பக்கங்களின் பரப்பு ப்ளஸ் ஆறாவது பக்கத்தின் பரப்பிலிருந்து அரைக்கோளத்தின் அடிப்பக்கம், அதாவது வட்டத்தின் பரப்பை கழிக்கிறோம். கழிச்சுட்டு அரைக்கோளத்தின் puraparappai கூட்டுறோம். ஸோ கனசதுரத்தின் ஐந்து பக்கங்களின் பரப்பு ஐந்து ஏ ஸ்கொயரையும் கூட்டும்போது நமக்கு ஐந்து ஏ ஸ்கொயர் கிடைக்கும். ப்ளஸ் ஆறாவது பக்கத்தின் பரப்பான ஏ ஸ்கொயர்லேருந்து வட்டத்தின் பரப்பான பை ஆர் ஸ்கொயரை கழிக்கிறோம். ப்ளஸ் அரைக்கோளத்தின் puraparappu two pi r square. So இதில் ஐந்து A square plus A square minus pi r square plus two pi r ஸ்கொயர்னு வரும். ஸோ இதை கூட்டும்போது நமக்கு ஐந்து A square plus A square ஆறு ஏ ஸ்கொயர், இங்கே ரெண்டு பை ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று பை ஆர் ஸ்கொயர். ஸோ ரெண்டுலேருந்து ஒன்றை கழிக்கும்போது ப்ளஸ் ஒன்று பை ஆர் ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடலாம். நமக்கு பக்கத்தின் சதுரத்தின் இந்த கன சதுரத்தின் பக்க அளவு வந்து ஏழு சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஏக்கு பதிலாக பிரதிடுறோம். ஆறு பெருக்கல் ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் பையின் மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு. ஸோ இது வந்து நமக்கு பக்கமாக இருந்தால் இந்த வட்டத்தின் விட்டமும் நமக்கு வந்து ப ஏழு சென்டிமீட்டராக தான் இருக்கும். அப்போது அதனுடைய ஆரம்னு சொல்லும்போது விட்டத்தில் பாதி ஆரம். ஸோ ஏழு பை ரெண்டு சென்டிமீட்டர்னு சொல்லி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ ஆர் வந்து ஏழு பை ரெண்டு பெருக்கல் ஏழு பை ரெண்டு. ஆர் ஸ்கொயருன்றதுனால ரெண்டு தடவை எழுதியிருக்கிறோம். இப்போ நமக்கு இந்த ஏழும் இந்த ஏழும் கேன்சல் ஆயிரும். இந்த ரெண்டு இருபத்தி ரெண்டும் கேன்சல் ஆகும். இங்கே வந்து ஏழு ஏழா ஏழு ஸ்கொயர் வந்து நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது பெருக்கல் ஆறு மிச்சம் ஐந்து, இருபத்தி நான்கு ப்ளஸ் ஐந்து இருபத்தி ஒன்பது. ஸோ இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு ப்ளஸ் இந்த பதினொன்று பெருக்கல் ஏழு எழுபத்தி ஏழு பை ரெண்டு. ஸோ இதை வகுக்கும்போது மூன்று ரெண்டா ஆறு, மீதி ஒன்று பதினேழு, எட்டு ரெண்டா பதினாறு, மீதி ஒன்று, ஐந்து ரெண்டா பத்து. இங்கே நம்ம இரநூத்தி தொண்ணூற்றி நான்கையும் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்தையும் கூட்டுறோம். கூட்டும்போது பன்னிரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, பதிமூன்றுக்கு மூன்று மீதி ஒன்று மூன்று. ஸோ முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு puraparappu கிடைக்கும். நமக்கு கணக்கில் ஒரு கன சதுரத்தின் மீது ஒரு அரைக்கோள வடிவம் பொருத்தியிருக்கிறாங்க. இதன் puraparappu வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஐந்து பக்கங்களின் பரப்பளவு ப்ளஸ் ஆறாவது பக்கத்தின் பரப்பளவு மைனஸ் இந்த அரைக்கோளத்தின் அடிப்பக்கம், அதாவது வட்டத்தின் பரப்பளவு ப்ளஸ் இந்த மேலே இருக்கக்கூடிய அரைக்கோளத்தின் puraparappu, இதெல்லாம் கூட்டும்போது நமக்கு மொத்த puraparappu கிடைச்சிரும். ஸோ நமக்கு ஆன்சர் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு சொல்லிட்டு ஆன்சர் கிடைச்சிருக்குது.